மரியே வாழ்க. அன்பானவர்களே, இது மரியன்னைக்கான போர் முகநூல் குழுவின் அட்மின் பிரான்சிஸ் சேவியர் உங்களோடு பேசுகின்றேன். இன்றைக்கு நாம் மாதாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தலைப்பானது மாதாவுக்கு பிறந்தது இயேசு ஒருவர் மட்டுமே என்பதுதான். அதற்கு விவிலியத்தில் எங்கெல்லாம் ஆதாரம் இருக்கிறது என்பதை நாம் இன்று பார்க்க போகின்றோம். மிக முக்கியமான அருமையான ஒரு அழகான ஒரு டாபிக் இது. நிறைய பேர் சொல்லுவாங்க, மாதாவுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, குழந்தைங்க பிறந்தாங்க, இயேசுவோடு பிறந்தது பலர் அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இயேசுவோடு பிறந்தது என்பது கிடையாது. மாதாவிற்கு பிறந்தது இயேசு மட்டும் தான். இந்த அருமையான ஒரு தலைப்புக்கு எங்கெங்கெல்லாம் வசனம் இருக்குது. ஏன்னா எது ஒன்றுனாலுமே நம்ம பைபிளில் போய் தேடி எடுத்தோம்னா அதுக்கு விடை இருக்குது. இந்த மாதிரி குழப்பமான கேள்விக்கெல்லாம் ஆண்டவர் கடவுள் பைபிளில் அதுக்கு தெளிவான விளக்கங்களை கொடுத்திருக்கார், வசனங்களை ஆதாரமாக கொடுத்திருக்கார். நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இந்த வீடியோவை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், வீடியோவை நான் போடுறேன். என்னென்னா ஒரு 3 வசனங்கள் மட்டும் எடுத்துக்கலாம். அந்த 3 வசனமுமே இயேசு ஒருவர் மட்டுமே மாதாவிற்கு பிறந்தது அப்படின்ற ஒரு ஆதாரமாக இருக்கும். முதலாவதா பழமொழியாகமும் 4வது அதிகாரம் 3வது வசனத்தை நம்ம எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா, என் தாயின் முன்பாக ஒரே புதல்வனாகவும் இருந்தேன். அண்டர்லைன், ஒரே புதல்வனாகவும் இருந்தேன். அப்ப ஒரே ஒருத்தர் தான் பிறந்தார் மாதாவுக்கு, அது ஆண்டவர் இயேசு மட்டுமே. இது சொந்தமா சொல்ற கருத்து இல்ல, விவிலியத்துல பழமொழி ஆகமம்ன்ற சாப்டர்ல 4வது அதிகாரம் 3வது வசனம் இதுல போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா எல்லா பைபிள்லையுமே இருக்கு. Protestant Bible, CSI Bible, Catholic பைபிள்ல எல்லாத்துலேயுமே இது இருக்குது. ஆனால் துரதிருஷ்டவசமாக பார்த்தீங்கன்னா திருவிவிலியத்தில் இது இல்லை. கத்தோலிக்கர்கள் இன்று பயன்படுத்துகின்ற திருவிவிலியத்தில் இந்த அழகான ஒரு வசனம் மாற்றப்பட்டு வேற மாதிரி இருக்கு. அதையும் நாம் பார்க்கலாம். ஏன்னா எல்லா விவிலியத்திலும் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு தெளிவு கிடைக்கும். திருவிவிலியத்தில் எப்படி இருக்குன்னா, நீதிமொழிகள் 4:3, நான் என் தந்தையின் அருமை மைந்தனாய் தாய்க்கு செல்ல பிள்ளையாய் வளர்ந்து வந்தேன் அப்படின்னு இருக்கும். என் தாயின் முன்பாக ஒரே புதல்வனாகவும் இருந்தேன். அந்த ஒரே என்ற வார்த்தை அந்த திருவிவிலியத்தில் இல்லை. அது என்ன காரணத்தினால அதை எடுத்தாங்கன்னு தெரியல. ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் அது. ஆனால் சிஎஸ்ஐ ப்ராட்டஸ்டன்ட் பைபிள்ல ரொம்ப அழகா இருக்கு. கத்தோலிக்க விவிலியத்தை விட சிஎஸ்ஐ ப்ராட்டஸ்டன்ட் பைபிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம் இது. ஏன்னா ஏன்னா பார்த்தீங்கன்னா சில சகோதரர்கள் பிரிந்து போன சில சகோதரர்கள், எல்லாரும் கிடையாது, பிரிவினை கிறிஸ்தவர்கள் சில பேர் மாதா கன்னி இல்லை, அவங்களுக்கு நிறைய பேர் பிறந்தாங்க, இயேசுவோடு பிறந்து நிறைய பேர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பட் அவங்க பயன்படுத்துகிற அந்த விவிலியத்தில் இந்த வசனம் அழகாக போட்டிருக்குது, ஒரே ஒருத்தர் தான் ஆண்டவர் பிறந்தது, மாதாவுக்கு வேற யாரும் இல்லை அப்படின்ற வசனத்துக்கு அதில் போட்டிருக்காங்க. ரொம்ப அதாவது அதிசயமான ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இது. என்ன போட்டிருக்காங்கன்னா, நீதிமொழிகள் 4:3, அதில் நான் என் தகப்பனுக்கு பிரியமான குமாரனும், கவனிங்க ஒருமையில தான் இருக்கு, பிரியமான குமாரனும் என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையுமானவன். மீண்டும் நல்லா கவனிங்க, என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையும் மாணவன். ஒருமையில தான் இருக்கு, பலர் பன்மையில கிடையாது. பன்மைன்னா நிறைய பேர் பிறந்ததா இருக்கும். ஆனால் ரொம்ப அழகா அருமையா கடவுள் இதை வெளிப்படுத்தியிருக்காரு இந்த வசனத்துல. இந்த வசனத்தை பிரகாரம் பார்த்தீங்கன்னா, என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையாக இருக்கிறேன்னு போட்டிருக்கு. அப்ப ஒரே பிள்ளையாக இருக்கிறேன்னா ஏன் ஆண்டவர் கூட இயேசுநாதர் கூட நிறைய பேர் பிறந்திருந்தாங்கன்னா இந்த வசனத்துல கடவுள் வெளிப்படுத்திருக்கலாமே, பல பிள்ளைகள் நீ ஒருத்தன் அப்படின்ட்டு வெளிப்படுத்திருக்கலாம். அப்படி கிடையாது, அப்படி போடல, அப்படியே கடவுள் அதை எழுத வைக்கல. ஏன்னா பிறக்க போறது ஒரே மகன் அப்படின்றது கடவுள் நிர்ணயிச்சது. அதுக்கு எதிராக நம்ம பேசுறது பாவம், தப்பு. அந்த பாவத்தை தப்பை இனிமேலுக்கு நாம செய்யக்கூடாது. மாதாவுக்கு ஒரே ஒருத்தர் தான் பிறந்தார், அது இயேசு மட்டும்தான்றதை நாம புரிஞ்சு தெளிவு அடைஞ்சிக்கணும். இன்னொன்று இரண்டாவது வசனம், இசையாஸ் 9:6, ஏனெனில் நமக்காக ஒரு குழந்தை பிறந்துள்ளது, நமக்கு ஒரு மகன் தரப்பட்டுள்ளான். நமக்காக ஒரு குழந்தை பிறந்துள்ளது, ஒண்ணுதான் போட்டிருக்கு, ஒண்ணுதான் பிறந்துள்ளதுன்னு அழகா விவிலியம் சொல்லுது. மறுபடியும் விவிலியம் சொல்லுது, நமக்கு ஒரு மகன் தரப்பட்டுள்ளான். எவ்வளவு அழகான விஷயம் பாருங்க இது. இத ஒரு மகன் தான் என்ற விஷயத்துக்கு எதிராக நாம பேசுறது கடவுளுடைய திட்டத்துக்கு, விஷயம் அவருடைய தீர்மானத்திற்கு எதிராக நம்ம போயிட்டு இருக்கிறதா சொல்லுது பைபிள். மூன்றாவது ஒரு வசனம், இசையாஸ் 11:1 மற்றும் 2 வசனம். எஸ்ஸேயின் தண்டிலிருந்து ஒரு தளிர் கிளம்பும், அவன் வேரிலிருந்து ஒரு கிளை தோன்றும், ஆண்டவருடைய ஆவி அவர் மேல் இருக்கும். இதுலயும் பாத்தீங்கன்னா ஒருன்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்ஸேயின் தண்டிலிருந்து ஒரு தளிர் கிளம்பும், அதன் வேரிலிருந்து ஒரு கிளை தோன்றும், ஆண்டவருடைய ஆவி அவர் மேல் இருக்கும். அங்கேயும் ஒரு மூணு இடத்துலையுமே ஒரு ஒருமை பயன்படுத்தியிருக்கிறாங்க விவிலியத்துல. அப்படின்ற விஷய பட்சத்துல பாக்குறப்ப பாத்தீங்கன்னா இந்த மூன்று வசனங்களுமே மிக தெளிவா போட்டிருக்காங்க. ஒரே ஒரு மகன்தான் மாதாவிற்கு பிறந்தது, அந்த ஒரு மகனும் கடவுளுடைய திட்டத்தால் பிறந்தது. ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்குவோம், இதை தெளிவுபடுவோம். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் மாதாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். மாதாவுக்கு பிறந்தது ஒரே ஒருத்தர் தான்ன்ற விஷயத்தை நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் தெரிய வைக்கலாம். இது பிரான்சிஸ் சேவியர் மரியன்னைக்கான முகநூல் குழுவின் அட்மின். நன்றி. மரியே வாழ்க.